பொதுவா யாரு சாபம் குடுத்தா அது பலிக்கும்? ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் அந்த மாரி எதுவும் நெகட்டிவா நான் நெகட்டிவான பெர்சன் கிடையாது. நீங்க விடுற சாபம் எனக்கு பலிக்காது. எனக்கு வந்து கடவுள் துணை இருக்கு. அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சோ இவங்க நல்லவங்களா இருந்தாலுமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சாபம் விட்டா பலிக்குமா? யாருடைய சாபம் பலிக்கும்?
அதாவதுமா ஆப்போசிட் பர்சன் சாபம் பலிக்கும் பலிக்கும், நான் சாமி கும்பிட்றேன் அதனால எனக்கு சாபம் பலிக்காது அப்படின்லாம் கிடையாது.
ம்.
உன்னுடைய கர்ம வினை உனக்கு அந்த சாபம் உனக்கு அந்த வயசுல அந்த நேரத்துல அந்த இடத்துல உனக்கு அந்த சாபம் வரணும்னு இருந்தால் உன்னுடைய கர்ம வினை வந்துதான் தீரும். நீ என்னதான் நீ நான் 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 சாமி கும்பிட்றேன் அதனால எனக்கு நீ விடுற சாபம்லாம் எனக்கு பலிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
நீ என்னதான் சாமி கும்பிட்டாலும், என்னதான் நீ அதாவது 24 மணி நேரமுமே நீ சாமி கும்பிட்டுட்டு இருந்தாலும் உனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கர்ம வினை உனக்கு அது வருது அப்படின்னு சொன்னா அது எது மூலமான சாபம் மூலமாகவும் வரலாம், கர்மா மூலமாகவும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஆனா அந்த சாபம்ங்கிறது உண்டு. அது வந்து என்னென்ன தெய்வ பக்தியால நம்ம குறைச்சிக்கலாமே தவிர, ஆனா அந்த சாபம்ங்கிறது பலிக்கிறதுங்கிறது உண்டு.